வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். கோயம்புத்தூர்ல அண்ணாமலை போட்டிடுறேன் அப்படின்னு அறிவிச்சாலும் அறிவிச்சாங்க பாஜக. அன்னையிலிருந்து டே 1ல இருந்து திமுக அதிமுகவை சேர்ந்தவர்கள் அண்ணாமலைக்கு எதிராக ஏதாவது ஒரு வதந்தியை பரப்பி விட வந்து ஆரம்பிச்சாங்க. முந்தானத்து பார்த்தீங்க அப்படின்னா இடஒதுக்கீடுக்கு எதிராக அண்ணாமலை பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய்யான பிரச்சாரம் வந்து செய்யப்பட்டுச்சு. நேற்று என்ன அப்படின்னா அண்ணாமலை ஓட்டுக்கு வந்து பணம் கொடுத்துட்டாரு, ஆரத்தி எடுத்தவங்களுக்கு பணம் வந்து மறைமுகமாக கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவை பரப்பி விட ஆரம்பிச்சிட்டாங்க. யார் அந்த வீடியோவை பரப்பி விட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிமுகவுடைய ஆதரவாளர், ட்விட்டர்ல அதிமுக உடைய ஆதரவாளர், அவருடைய பேர் வந்து ஹரிஸ். அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா ரொம்ப ஆவேசமா அண்ணாமலை பார்த்து, அண்ணாமலை உங்களுக்கு வெக்கமே இல்லையா, பணமெல்லாம் தரமாட்டோம் ஓட்டுக்கு அப்படின்னு வந்து சொன்னீங்க, இப்போ என்ன ஆரத்தி எடுத்தவங்களுக்கு பணத்தை வந்து மறைச்சு வச்சு கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆவேசமா பொங்கி கலெக்டரு, கோயம்புத்தூருடைய கலெக்டரு, எலெக்ஷன் கமிஷனு எல்லாத்தையும் ட்விட்டரில் வந்து டேக் பண்ணி கேள்வி வந்து எழுப்பியிருந்தாரு. இது மாதிரி நடவடிக்கை எடுக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து பொங்கியிருந்தாரு. உடனே கோயம்புத்தூர் மாவட்ட ஆட்சியர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா அவர் வந்து ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. என்ன விளக்கம்னா, இந்த வீடியோ இருக்கு பார்த்தீங்களா, இந்த வீடியோ மீதான ஆக்ஷன் வந்து எடுக்கப்படும், இனிஷியலாக இந்த வீடியோவுடைய உண்மைத்தன்மை வந்து ஆய்வு செய்யப்படுது அப்படின்னு சொல்லிட்டு கலெக்டர் வந்து ஒரு விளக்கம் வந்து கொடுக்குறாரு. அண்ணாமலை என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த வீடியோ என்மண் என் மக்கள் பாத யாத்திரை ராமநாதபுரத்தில் நடந்துச்சு பார்த்தீங்களா, அப்போ 29ஆம் தேதி 7ஆம் மாதம் 2023 அப்போ எடுக்கப்பட்ட ஒரு வீடியோ. அதாவது ஆரத்தி எடுக்கிறவங்களுக்கு பணம் கொடுக்கறது அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுடைய கலாச்சாரம், அன்பின் வடிவமாக பணம் வந்து கொடுக்கறதெல்லாம் நம்மளுடைய கலாச்சாரத்தில் இருக்கு. ஆனால் இப்போ எலெக்ஷன் டைம் அப்படிங்கிறதுனால அதை வந்து செய்யக்கூடாது. நாங்கள் முன்னாடியே சொல்லிட்டோம், ஓட்டுக்கு பணம் கொடுக்க மாட்டோம், அதில் எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது, விருப்பம் கிடையாது அப்படின்னு நாங்கள் முன்னாடியே சொல்லிட்டோம். அதனால இப்போ வந்து உண்மை இல்லாத ஒரு வீடியோ மீது ஆக்ஷன் எடுக்க நினைக்கக்கூடிய கலெக்டர், கோயம்புத்தூர் மாவட்ட ஆட்சியர், இப்போ வந்து இந்த பொய்யை பரப்பி விட்டுக்கு இருக்காங்க பார்த்தீங்களா, இந்த ரெண்டு பேர் திமுக அதிமுக, அவங்க உண்மையிலேயே எலெக்ஷனுக்கு முன்னாடி பணத்தை வந்து கொடுக்க ஆரம்பிப்பாங்க. அதை தடுத்து நிப்பாட்டுறதுக்கு கலெக்டர் வந்து ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பதிவு போட்டிருக்காரு. என்ன சொல்ல வராரு அப்படின்னா, கொடுக்காத ஒரு வீடியோவை, ஒரு பொய்யான ஒரு ஃபேக்கான வீடியோ மீது ஆக்ஷன் எடுக்க நினைக்கக்கூடிய கலெக்டரு அந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி நிச்சயமாக இந்த ரெண்டு கட்சிகளும் பணம் கொடுப்பாங்க, வாக்குக்கு பணம் கொடுப்பாங்க, அதை தடுப்பதற்கான நடவடிக்கைகளை துரிதமாக எடுக்கணும் அப்படின்னு அண்ணாமலை பதிவு போட்டிருக்காரு. பிறகு கொஞ்ச நேரத்துக்கு பிறகு மாவட்ட ஆட்சியர் இன்னொரு ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. என்னன்னா, அண்ணாமலையுடைய அந்த வீடியோ இருக்கு பார்த்தீங்களா, அது பழைய வீடியோ அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இப்போ கிடையாது, அது 2023 ஜூலையில் எடுக்கப்பட்ட வீடியோ அப்படின்னு கலெக்டர் விளக்கம் வந்து கொடுத்திருக்காரு. இந்த ஃபேக் நியூஸை வந்து பரப்பி விட்டார் பார்த்தீங்களா, ஃபேக் வீடியோவை வந்து ஷேர் பண்ணார்ல, அவர் மீது ஆக்ஷன் எடுப்பதற்கு காவல்துறை கிட்ட வந்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. காவல்துறை அந்த ஃபேக்கா வீடியோ வந்து பரப்புனவங்க மீது ஆக்ஷன் எடுப்பாங்க அப்படின்னு மாவட்ட ஆட்சியர் சொல்லிட்டாரு. ஐயோ ஆக்ஷனா, பிடிச்சி உள்ள தூக்கி போட்டுருவாங்களோ அப்படின்னு பயந்துட்டு அந்த ஹரிஸ் இருக்காரு பார்த்தீங்களா, இந்த வீடியோவை பரப்பி விட்டார்ல, அவர் பார்த்தீங்க அப்படின்னா இல்லை இல்லை ஓட்டுக்கு பணம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு வந்து சொன்னார். அப்புறம் இது என்ன அப்படிங்கிற அந்த நோக்கத்துக்காக தான் நான் வந்து இந்த வீடியோ வந்து பரப்பி விட்டேன், ஷேர் பண்ணேன். மற்றபடி ஃபேக்காக அண்ணாமலை மீது ஒரு நெகட்டிவான ஒரு பிம்பத்தை கட்டமைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதெல்லாம் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து பல்ட்டி அடித்து போட்ட வீடியோவையும் டெலீட் பண்ணிட்டாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுதுங்க. இப்போ திமுக அண்ணாமலைக்கு எதிராக அவங்க ஏதாவது ஒன்று கிளப்பி விடுவாங்க, அதிமுக அண்ணாமலைக்கு எதிராக ஏதாவது ஒன்று கிளப்பி விடுவாங்க. அது கட்சிக்காரங்க அவங்க பண்ணுவாங்க அப்படிங்கிறது தெரியும். ஆனால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மீடியாக்களுடைய லட்சணம் என்ன தெரியுமா? தந்தி டிவி பார்த்தீங்க அப்படின்னா நேற்று அந்த வீடியோவை ஆரத்தி ஒரு அம்மா எடுக்கிறாங்க, அந்த அம்மாவுக்கு அண்ணாமலை காசு வந்து கொடுக்குறாரு. அந்த வீடியோ சும்மா நீங்கள் சிம்பிளாக வந்து டைப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாலே அது பழைய வீடியோ, போன வருஷம் எடுக்கப்பட்ட வீடியோ அப்படிங்கிறது கிளியராக தெரிஞ்சிடும். அதை பண்ணுற எல்லா கெப்பாசிட்டியும் தமிழக மீடியாக்களுக்கு இருக்குது. ஆனால் யாருமே பண்ண முன் வரலை அப்படிங்கிறது தான் ஃபேக்ட்டு. தந்தி டிவி ஒரு தலைப்பு போடுறாங்க, கேட்டுக்கோங்க. என்ன தெரியுமா? ஆரத்தியால் வந்த வினை, சிக்கலில் அண்ணாமலை, கலெக்டர் போட்ட அதிரடி உத்தரவு. எப்படி தந்தி டிவி உண்மையிலேயே அண்ணாமலை பணம் கொடுத்தாரா இல்லை பழைய வீடியோவா அப்படின்னு ஆய்வு செய்து பொதுமக்களுக்கு உண்மையை சொல்லக்கூடிய மீடியாவே தலைப்பு போற லட்சணம் இதுதான். இன்னொரு பக்கம் puthiya thalaimurai, அவங்களும் இது மாதிரி தான் தலைப்பு வந்து போட்டிருக்காங்க. அப்ப தமிழகத்தில் இருக்கக்கூடிய மீடியாக்கள் வந்து இப்ப நார்மலா ஒரு ட்விட்டர் வந்து ஹேண்டில் வச்சிருக்கான் பார்த்தீங்களா? ட்விட்டர் ஹேண்டில் வச்சிருக்கவனே என்னென்ன ட்விட்டு வந்து இவங்க போடுறாங்க, இவர் என்னென்ன ட்விட்டு போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே அதை வந்து ஷேர் பண்ணுறாங்க. இப்போ ட்விட்டர் ஹேண்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தங்களும் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா அப்படின்னு சொல்லிட்டு பேரை வச்சுக்கிட்டு ட்விட்டர் செய்திகளை எடுத்து தலைப்பு செய்தி அப்படின்னு வெளியிடக்கூடிய இது போன்ற மீடியாக்களை இழுத்து மூடிடலாம். மீடியாக்கள் அப்படிங்கிறவங்களே எது உண்மை எது பொய் அப்படிங்கிறத ஆய்வு செய்து அதை பொதுமக்கள் மத்தியில் வெளியிடுறதுக்கு பேர் தான் உண்மையான மீடியா. தமிழகத்தில் இருக்கக்கூடிய யாருமே இப்போ ஒரு ஒரிஜினல் மீடியா மாதிரி மெயின் ஸ்ட்ரீம் மீடியா மாதிரி நடந்துக்கிறது இல்லை அப்படிங்கிறதான் பொதுமக்களுடைய கருத்தாக வந்து இருக்குது. ஓகே, நாள் ஆக ஆக எலெக்ஷன் நெருங்க நெருங்க இன்னும் பல ஃபேக் நியூஸை திராவிட கட்சிகள் அண்ணாமலைக்கு எதிராக பரப்பி விடுவாங்க அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. மத்தியில் 10 வருஷமாக ஆட்சியில் இருக்காங்க பாஜக. மத்திய இந்த டிபார்ட்மெண்ட்டு மீடியாக்கள் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுற மினிஸ்ட்ரி எல் முருகன் அவர்களுடைய தலைமைக்கு கீழே தான் வருது. எல் முருகன் அவர்கள் இது மாதிரி ஃபேக் நியூஸை தொடர்ந்து பரப்புறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் வார்னிங் கொடுத்து மறுபடியும் இது மாதிரி ஃபேக் நியூஸை வந்து பரப்பி விட்டாங்க அப்படின்னா அந்த சேனல் மீது ஆக்ஷன் எடுத்தாங்க, அந்த சேனலை டெம்பரவரியாக சஸ்பெண்ட் பண்ணுறது, முடக்கிறது, இப்படி பண்ணாங்க அப்படின்னா அந்த மீடியாக்களுக்கு பயம் இருக்கும். ஆனால் எந்த ஆக்ஷனும் மத்திய அரசாங்கம் சைட்லேருந்து எடுக்கிறது இல்லையா, அதனால் துணிஞ்சு ஃபேக் நியூஸாகவே பரப்பி விடுவோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க போல தமிழகத்தில் இருக்கக்கூடிய மீடியாக்கள். என்ன பண்ணுறது, நம்மளுடைய தலை விதி. இந்த டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.